வணக்கம் நண்பர்களே, ஃபைனலாக ஆட்சென்ஸ்லேருந்து நமக்கும் வந்து லெட்டர் வந்துருச்சு வெரிஃபிகேஷனுக்கு. நம்ம ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணி கரெக்டாக 10 நாளுக்குள்ளே அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்கான லெட்டரும் நமக்கு வந்து ரீச் ஆயிடுச்சு. இந்த வீடியோ போடலாமா வேணாமான்னு கூட ஒரு 2 நாளாக நான் திங்க் பண்ணேன். சரி போடுவோம், நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் புதுசாக யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும் இதில் அப்படின்றதுக்காக தான் நான் அந்த வீடியோ போட ஆரம்பிக்கிறேன். என்ன மாதிரி தப்பை நீங்களும் செஞ்சிடாதீங்க. ஃபஸ்ட்டு 6 மாதம் ஒரு 2 வீடியோ போட்டுட்டு நான் விட்டுட்டேன், போட முடியலை, நமக்கு டைம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறமா தான் நான் வீடியோவே போட ஆரம்பித்தேன். நமக்கு முதல்ல வந்து அந்த அளவுக்கு பேசவும் வராது, பேச வராதனால சரி விட்டுடலாம் அப்படின்னு கூட நான் நினச்சேன்.
நமக்கு தெரிஞ்சதை ஒரு நல்ல நாலேஜை நம்ம வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்தோம்.
ஆனால் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் சொன்னாங்க, சரி ட்ரை பண்ணி பாரு, மற்றவங்கள பற்றி குறை சொல்லாமல் வீடியோவை போடு, யாரையும் வந்து பகச்சை
எல்லாருக்குமே வந்து பணம் சம்பாதிக்கணுன்ற எண்ணம் எல்லார் மனசுலையும் இருக்கும். நானும் வந்து அந்த ஒரு எய்ம் தான் வந்தேன். ஆனால் ஃபுல் டைம் ஜாப்பில் வந்து இதை பார்க்க முடியுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்னால் ஃபுல் டைம் ஜாப் அளவுக்கு இதில் பார்க்க முடியாது. நான் வந்து பார்ட் டைமாக தான் நான் டைம் எடுத்துக்கிறேன். சாட்டர்டே சண்டேவில் லீவில் நான் வந்து என்னோடய யூடியூப் சேனலை வந்து க்ரோ பண்ணுறேன். ஃபுல்லாகவே வந்து இந்த யூடியூப்குள்ளவே இறங்கி நம்ம யூடியூப்லேயே வந்து ஊறிடணும் அப்படின்னு நினச்சோம்னா அதுக்கு நிறையா இன்னும் டைம் தேவைப்படும் நமக்கு. புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு நினச்சாலும் சரி, இல்லை நீங்கள் புதுசாக ஆரம்பிச்சுட்டு இருக்கீங்க ஆனால் அதிகமாக வியூஸ் போகலன்னு நினச்சிருந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ஒரு சின்ன டிப்ஸும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். புதுசாக நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா முதல்ல யூடியூப் ஸ்டூடியோ ஆப்பில் போயிட்டு நம்ம அடுத்த என்ன வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ரிசர்ச்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ரிசர்ச்சில் போயிட்டு நம்ம என்ன கேட்டகரின்னு சொல்லிட்டு யூடியூப்புக்கு தெரிஞ்சிடும். அதே கேட்டகரியில் போயிட்டு அவங்க ஒரு 4-5 வீடியோ சஜஷன் பண்ணுவாங்க வீடியோ. அந்த வீடியோவிலேருந்து ஒரு 2-3 வீடியோ உங்களால் முடிஞ்சால் அதை ட்ரை பண்ணி அதே மாதிரி வீடியோவை கொடுக்க பாருங்கள். அதனால் உங்களோட சேனலும் வந்து க்ரோ ஆகும், அதே மாதிரி வியூஸும் போக ஆரம்பிக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம வீடியோ என்னடா வியூஸ் போகல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சேனல்லாம் நமக்கு தேவையில்ல அப்படின்னு விட்டுட்டு வந்துடாதீங்க. ஒன்ஸ் நீங்கள் சேனலில் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களே நீங்கள் அறியாமல் உங்களுக்கு நிறைய திறமையெல்லாம் இருக்கும். அந்த திறமையெல்லாம் உங்களோட வெளிப்படும். நம்மளே வந்து ஸ்டார்டிங்கில் பேசுகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். போக போக நம்மளும் இந்த அளவுக்கு பேச முடியும்னு சொல்லிட்டு நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். அதனால் நீங்கள் புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக அதில் உங்களால் சக்ஸஸ் ஆக முடியும். 8 மாதம் கழித்து எனக்கும் வந்து மானிட்டேஷன் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு மாதம் ஒரு குறிப்பிட்ட டாலர் தான் நமக்கு வந்துட்டு வந்துச்சு. அதே செகண்ட் மாதம் பார்த்திங்கன்னா அதே அப்படியே டபுள் மடங்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே நம்ம சேனல் க்ரோ ஆகி போயிட்டுருக்கு. அதனால் எப்போவுமே வந்து ஒன்ஸ் நீங்கள் ஒரு சேனல் ஆரம்பிச்சிட்டேன் நம்ம வியூஸ் போகல அப்படின்ற ஃபீலிங்ஸ்க்கு வந்துடாதீங்க. கண்டிப்பாக யூடியூப் ஸ்டூடியோ ஆப்பில் எல்லாருக்கும் வந்து அவங்கவுங்க சேனலை பொறுத்து ஒரு ரிசர்ச் அப்படின்னு இருக்கும். அதில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோஸ் இருக்கும். அதில் 1 2 ஒரு நாளைக்கு வீடியோ அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கண்டினியூவாக மானிட்டேஷன் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் எல்லாருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த 4000 மணி நேரம் ரீச் பண்ணுறதே வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் கண்டென்ட் வந்து நீங்கள் ஒன்ஸு அக்ரியை பற்றி போடுறீங்கன்னா அக்ரியை பற்றியே போடுங்க. இல்லை நான் வந்து ஃபுட் ரிவ்யூவை பற்றி போடுறேன், இல்லை நான் பிளாக் செய்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதவே வந்து கண்டினியூவாக பண்ணுங்கள். ஏன்னா யூடியூபுக்கு வந்து நம்ம என்ன ஒரு கேட்டகரியில் இருக்குன்றது வந்து முதல்ல அதுக்கு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்மளோட சேனலை வந்து க்ரோ ஆகும். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இம்ப்ரெஷனே வந்து கிட்டத்தட்ட ஒரு வீடியோ போட்டோம்னா ஒரு 1லேருந்து 1.5 லட்சம் பேருக்கு இம்ப்ரெஷன் போகுது. அப்போ நம்ம சேனல் வந்து கரெக்டாக இருக்குது. நீங்கள் அனலைஸில் போயிட்டு நம்ம வீடியோக்கான ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதில் போயிட்டு கிளிக் பண்ணி பாருங்கள், அதில் இம்ப்ரெஷன் எவ்வளோ போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே நம்ம சேனல் எந்த கேட்டகரியில் இருக்குன்றது ஒரு அளவுக்கு நீங்கள் ஒரு நாலேஜுக்கு வந்துடலாம். இப்போ சமீபத்தில் நான் ஒரு வீடியோ போட்டேன், ஒரு 12,000 வியூஸ் போயிருக்கு. அதில் போயிட்டு நான் இம்ப்ரெஷனில் செக் பண்ணி பார்த்தேன்னா என்னோடய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் பேருக்கு வந்து இம்ப்ரெஷனில் காமிச்சிருக்கு போய். அப்போ நம்ம சேனல் வந்து கரெக்டாக தான் இருக்குது, நம்ம கரெக்டான வேவில் தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கணும். இன்னும் வந்து 1 லட்சம் பேருக்கு காமிச்சு நம்ம 10,000 தான் வியூஸ் போயிருக்கு அப்படின்னா நம்ம அதில் வந்து என்னத்தை பண்ணோன்னா நம்மளோட வியூஸ் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றது முதல் கொண்டு உங்களுக்குன்னு ஒரு ஐடியாவும் ஒரு நாலேஜும் வந்து வந்துடும். ஒரு நம்ம தன்மையில் மாற்றணுமா, இல்லை டைட்டிலை மாற்றணுமா, இல்லை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வேறு எதனா எழுதணுமான்றது முதல் கொண்டு உங்களுக்கு ஒரு விஷயம் வந்துடும். ஒவ்வொரு வீடியோ போடும்போதும் அதை வந்து நீங்கள் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களோட யூடியூப் ஸ்டூடியோவில் ரிசர்ச் பண்ணி பாருங்கள், உங்களோட வீடியோ எந்த கேட்டகரியில் எப்போ இப்போ ரெக்கமெண்டேஷனில் போதா, இல்லை வந்து சர்ச்சில் வருதா அப்படின்னு சொல்லிட்டு, ப்ரீமியமில் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. எப்போ நம்ம சர்ச்சில் வந்துச்சுன்னா நம்ம கரெக்டான ஒரு டேக்லைன்ஸை தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம என்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ அப்லோடு பண்ணுற டைம் வந்து கரெக்டாக நம்ம நோட் பண்ணிக்கணும். ஒரு சில டைமில் வந்து காலையில் அப்லோட் பண்ணி பாருங்கள். உங்களை ஒரு 8லேருந்து 9 மணிக்குள்ளே, சாட்டர்டே சண்டேவில் வந்து 8லேருந்து 9 மணிக்குள்ளே வந்து ஒரு வீடியோ லான்ச் பண்ணிடுங்க, அப்லோட் பண்ணி விட்டுருங்க. அது கரெக்டான இதில் வேவில் போயிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்லை டைமை நம்ம வந்து நம்ம ஆடியன்ஸ் வந்து எப்போ ஃப்ரீயாக இருக்காங்கன்னு பார்க்கணும். இப்போ ஒன்ஸ் நம்ம யூடியூப் ஸ்டுடியோவிலே போய் பார்த்தீங்கன்னா அதில் எந்த டைமில் நம்ம வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே காமிக்கும். எந்தெந்த நாளில் நம்மளோட வீடியோ வந்து வியூஸ் அதிகமாக போயிருக்கு, அந்த நாளில் வந்து குறிப்பிட்ட டைமில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஒன்ஸ் நான் இப்போ 7 மணிக்கு என்னோடய வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து ஒரு 6:30 மணிலேருந்து 6க்குள்ளவே நான் என்னோடய வீடியோவை வந்து அப்லோடு பண்ணிடணும். ஏன்னா அது 7 மணிலேருந்து நம்மளோட வியூஸ் போக ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு வீடியோ போட்டோம்னா ஃபஸ்ட் நாளே வியூஸ் நமக்கு போகாது. அதுக்கப்புறமா ரெண்டாவது நாள்லேருந்து தான் நம்மளோட வீடியோ வந்து வியூஸு போகும். அதனால் அப்போல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒன்ஸ் மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறமா நம்ம வீடியோ அப்லோடு பண்ண அடுத்த ஒரு மணி நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீடியோஸ் வந்து நல்லாவே வியூஸ் போகுது. இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஷார்ட்ஸ் சேனல் வந்து புதுசாக ஆரம்பிச்சிருப்பீங்க. அவங்க வந்து ஷார்ட்ஸை மட்டுமே வந்து எய்ம் பண்ணி போடுவாங்க. ஏன்னா ஷார்ட்ஸுக்கு வந்து வேறு ஒரு இது இருக்குது. அதே மாதிரி நம்ம ஃபுல் லென்த்து வீடியோ போட்டோம்னா அதுக்கு ஒரு இது இருக்குது. இப்போ ஷார்ட்ஸ் வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து நோட்டிஃபிகேஷன் போகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப டவுட்டு தான். ஏன்னா அவங்க வந்து ஷார்ட்ஸை தான் அதிகமாக பார்க்குறாங்க. ஷார்ட்ஸுக்காக மட்டுமே அவங்களுக்கு வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்மளும் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா 9000 சப்ஸ்கிரைபர் வந்து கிராஸ் பண்ணியிருக்கோம். நம்மளோட வீடியோவை வந்து வீடியோ போட்ட உடனே ஒரு 50லேருந்து 60 பேருக்கு தான் வந்து நோட்டிஃபிகேஷன் போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம சர்ச் பண்ணி பார்க்கலாம், நம்ம வீடியோ எத்தனை பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போயிருக்குன்னு சொல்லிட்டு. போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் போதான்னா அது வந்து ஒரு 5லேருந்து 6 பேருக்கு தான் போகுது. அப்போ வந்து ஒரு 30-40,000 சப்ஸ்கிரைபர் வச்சாலே நம்ம வந்து ஒரு 1000 பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போகிறது கூட வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நம்ம 9000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே போயும் நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போகிறதே வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்மளோட வீடியோ அந்த மாதிரி இருக்கணும், இம்ப்ரெஷனும் கரெக்டாக இருக்கணும், சிடிஆரும் வந்து கரெக்டாக இருக்கணும், கிளிக் த்ரூ ரேட்டு வந்து கரெக்டாக இருந்தால் மட்டுமே வந்து நம்மளோட வீடியோ அடுத்தடுத்து வியூஸ் போக ஆரம்பிக்கும். ஒன்ஸ் வந்து நம்ம வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. நீங்களும் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம வீடியோவில் ஒன்ஸ் கேட்டுக்கோங்க அவங்கள, நம்மளுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்றைக்கி பெரிய பெரிய யூடியூபர்ஸே எல்லாருமே வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் சொல்லி கேட்குறாங்க. அதனால் நம்ம கேட்குறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம வந்து என்றைக்கும் நம்ம வீடியோ வந்து மற்றவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சா கண்டிப்பாக வந்து நம்ம ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. புரிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு நம்ம தெளிவான விளக்கத்தை கொடுக்கணும், அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றது முதல் கொண்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கமெண்ட்ஸில் யாருன்னா எதனா ஒன்று கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்கறதுக்கு ஒரு டைம் எடுத்து அவங்களுக்கு ரிப்ளை கொடுங்க. தேவையில்லாமல் கோவப்படக்கூடாது. கமெண்ட்ஸில் வந்து எக்கச்சக்கமான பேர் எது எதுவும் சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து நம்ம பெருசாக கோபம் படக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணலைன்னா கூட வந்து அவங்களுக்கு ரிப்ளையில் அவங்க திட்டிட்டாங்க இல்லை நம்மளை வேறு எதனா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்மெண்ட்டு நம்ம பண்ணக்கூடாது அவங்களுக்கு. அதே மாதிரி நல்லா ஒரு கமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ரிப்ளை கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்குன்னு சொல்லி அதுவும் வந்து ஒரு இதில் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஃபைனலாக 1 இயர் கழித்து நம்ம சேனல் மானிட்டைசேஷன் ஆனதுக்கு எல்லா நம்ம சேனலை பார்க்குற ஆடியன்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்கும் நான் வந்து வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து மற்றவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பிளாட்ஃபாரம். இதில் பணம் வந்து ரொம்ப நல்லாவே சம்பாதிக்கலாம். எல்லாருமே யூடியூப்புக்கு வாங்க, முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நாலேஜை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க நண்பர்களே. இதுதான் என்னோடய யூடியூப்பை பற்றி இந்த வீடியோ போடணுமா இல்லையான்னு கூட வந்து எனக்கு தெரியல. சரி போடலாம், மற்றவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கு தெரிஞ்ச நாலேஜ் நம்ம வந்து ஷேர் பண்ணிப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நண்பர்களே இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெளி ஸ்டேட்டுக்கு போக போகிறோம். ஏன்னா ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு நமக்கு வரப்போகுது.
ஃபஸ்ட்டு குஜராத்துக்கு போவோம். குஜராத்தில் போயிட்டு அங்கே இருக்கிற கால்நடைகள் மற்றும் விவசாயத்தை பற்றி பார்ப்போம். கூடிய.